Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து டே இன் my life பார்க்கலாம். இன்றைக்கி வந்து எங்கள் சின்ன தோட்டத்துக்கு நாங்கள் போயிருந்தோம். வீடியோ வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் வந்து ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோ கண்டினியூ பண்ணலாம். மார்னிங் வியூ வந்து பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நேற்றுக்கு நைட்டு வந்து நல்லா மழையாக இருந்துச்சு, விடிய விடிய மழை இருந்துச்சு. இன்றைக்கி காலையில் வந்து பரவாயில்ல. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுக்காக நேராக கிச்சனுக்குள்ளாடி வந்துட்டேன். நைட்டே மாவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். காலையில் எடுத்து வெளியே வச்சாச்சு. நான் இப்போ தோசை ஊற்றிட்டேன். அப்புறம் வந்து சாம்பார் தான் இன்றைக்கி வந்து பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து சாம்பார் வந்து நிறைய காய்கறிகள்லாம் போடுறது பிடிக்காது. ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து நிறைய காய்கறி போட்டு பண்ணுறது தான் அவங்களுக்கு பிடிக்கும். ஸோ நான் வந்து இன்றைக்கி காய்கறியும் வீட்டில் இல்லை. ஸோ இருக்கிற ஒரு மூணு நாலு காய்கறி வச்சு நான் இன்றைக்கி வந்து சாம்பார் வந்து பண்ணிட்டேன். எனக்கு வந்து சாம்பாருக்கு வந்து வெங்காயம் போடுறது ரொம்பவே பிடிக்கும். நான் வெங்காயம் போட்டு தான் பண்ணுவேன். ஆனால் இங்கே வந்து இந்த ஊரில் வந்து சின்ன வெங்காயம் போட்டு தான் பண்ணுவாங்க, சின்ன உள்ளி போட்டு தான் பண்ணுவாங்க. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தட்டு தோசையும் கட்டன் அப்புறம் வந்து சாம்பார். ரிஷி வந்து அவங்க தாத்தா கூட வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டான். டெய்லி ஈவினிங் வந்து அவனை பார்க்க வருவாங்க, சாக்லேட்ஸ்லாம் கொடுப்பாங்க. இன்றைக்கி மார்னிங் வந்தாங்க. ரிஷி அவங்க கூட வந்து வீட்டுக்கு போகணுன்னு வந்து அடம் பிடிச்சான், போயிட்டான். ரிஷிக்கு வந்து வீட்டில் இருக்கிறதே இப்போ பிடிக்கிறது இல்லை. எங்கேயாச்சும் வெளியே போகணும், நடக்கணும், வெளியே தான் அவனுக்கு வந்து பிடிக்குது. அவங்க தாத்தா பார்த்ததும் அவன் வந்து ஓடிட்டான். எனக்கு பாயெல்லாம் சொல்லிட்டு தான் வந்து கிளம்புனான். நானும் இங்கே நின்று வந்து பார்த்துட்டே இருக்கேன். அந்த எண்டு போகிறது வரை நான் வந்து பார்த்துட்ருக்கேன். ஆனால் அவன் வந்து திரும்பி கூட பார்க்கல. என்ன திரும்பி பார்த்து ஒரு பாய் கூட சொல்லலை. இங்கேருந்து ஸ்டெப்பில் இறங்குமோ பாய் சொல்லிட்டு போனவன் திரும்பியே பார்க்கல. எப்படா என்னை வெளியே விடுவீங்கன்னு காத்திருந்தான் போல். அடிக்கடி இந்த மாதிரி வந்து அவன் வந்து அவங்க தாத்தா வீட்டுக்கு போகிறது வழக்கம்தான், அதனாலயா இருக்கலாம்.
ரைஸ் வந்து வச்சோம்னா இவங்க வந்து வரமாட்டாங்க. வருவாங்க, வந்து என்னென்னு பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க, சாப்பிட மாட்டாங்க. நேற்று ரைஸை வந்து சாப்பிடல, அதனால் வந்து நான் இன்றைக்கி பூரி வச்சேன். பூரி வச்சதும் வந்து சண்டை போட்டு சாப்பிட்டுட்ருக்காங்க எல்லோரும். இன்றைக்கி என்ன மீன் பார்த்திங்கன்னா வாழை மீன் தான் வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து கேமராவில் வந்து சின்னதாக தெரியுது, ஆனால் வந்து பெரிய மீன், ரொம்ப பெரிய மீன். ஃபுல்லாக மணலாக இருந்துச்சு. த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் ஆச்சு இந்த மீன். நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் சின்ன தோட்டத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா palapazham வந்து விளைஞ்சிருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்காக தான் போயிட்டுருக்கோம்.
வா போ, சக்க பறிக்க போ, வா.
ഇതൊന്നും നടത്താതെ ഇതൊന്നും നടത്താതെ
ஆ ஆ
ആ മാറി മാറി കുതു
ம்.
palapazham வந்து விளைஞ்சிருக்கு. நாங்கள் வந்து ஒன்று வந்து பறித்தோம். அது வந்து ஒரு இன்னொரு மூணு நாள் நாலு நாள் இருந்துச்சுன்னா வந்து பழுத்துரும். ஆனால் வந்து பழுத்தா வந்து நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் ரெண்டு பேர் மூணு பேர் தான் இருக்கோம். ரிஷியோடு சேர்த்து மூணு பேர் தான் இருக்கோம். நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒரு பழத்தை ஃபுல்லாக எப்படி சாப்பிட முடியும்? யாருக்கா கொடுக்கலான்னு பார்த்தோம்னா இங்கே வந்து எல்லா வீட்லேயுமே வந்து palapazham இருக்கும். ஸோ அதனால் வந்து எல்லா வீட்லேயும் பலாமரம் இருக்கும். அதனால் வந்து எதுக்கு அப்படின்னு சொல்லி பழுக்க வைக்க வேண்டாம் அப்படின்னு நாங்கள் வந்து பச்சைக்கு வந்து என்ன பண்ண போகிறோம்னா இன்றைக்கி வந்து அவியல் தான் பண்ண போகிறோம். புழுக்கு மாதிரி அவியல் பண்ண போகிறோம். அப்புறம் வந்து கூம்பு வந்து ஒன்று நின்றுச்சு, அதையும் வந்து பறிச்சிட்டோம். இந்த கூம்பு வந்து எனக்கு வந்து கட் பண்ணதுக்கு வந்து தெரியாது. அப்படின்னா எந்த பூ வந்து வெளியே போடணும், எந்த பூ வந்து எடுக்கணும், அதெல்லாம் வந்து கரெக்டாக தெரியாது. அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் வந்து லேயரை வந்து எடுத்துடணும் அப்படின்னு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் உள்ளாடி உள்ள இதை வந்து எடுத்து வந்து நம்ம வந்து பொரியல் பண்ணலாம் அப்படின்னு. அம்மா இருக்கும்போது வந்து அவங்க வந்து கரெக்டாக அதெல்லாம் பண்ணுவாங்க. நான் சமைக்க ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நான் இது வந்து நிறைய வாட்டி வந்து தோரன் பண்ணியிருக்கேன். ஆனால் கட் பண்ணது இல்லை. அம்மா வந்து கட் பண்ணி கொடுப்பாங்க, நான் வந்து தோரன் வைப்பேன். இது வந்து ஃபஸ்ட் டைமு நானே கட் பண்ணி நானே தோரன் வைக்கிறது. எப்படி வந்து பண்ண போகிறேன்னு தெரியல. ஆனால் இன்றைக்கி நான் பண்ண போகிறதில்ல, இதை வந்து நாளைக்கு தான் நான் பண்ணணும். ஏன்னா வந்து palapazham வந்து அவியல் வைக்கணும். ஸோ அதை வந்து கட் பண்ணி தோல் எடுத்து அதெல்லாம் வைக்கும்போது ஒரு டைம் ஆயிரும். ஸோ வந்து அதையும் இதுவும் எல்லாமே வந்து லேட்டாயிரும். அதனால் வந்து இன்றைக்கி ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு இன்றைக்கி jackfruit தான் வந்து எடுத்திருக்கேன் அவியல் பண்ணுறதுக்கு. ரெண்டையும் வண்டியில் வந்து வைக்கிறதுக்காக போயிட்டுருக்காங்க. இன்னொரு கூம்பு வேறு நிற்கிது, அது இன்னும் ரெண்டு மூணு நாளில் வந்து பறிச்சிடலான்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டிலே வந்து கருவேப்பிலை நிற்கிது, ஆனால் இங்கே வர வந்ததுனால பறிச்சுட்டு போயிடலான்னு போயிருக்காங்க.
ഉമ്മ ഇങ്ങോട്ട് നോക്ക്. ഉമ്മ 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 അവിടെ. അമ്മ അങ്ങനെ ഒന്നൂടെ. അയ്യോ മുട്ടനല്ല. അയ്യോ അയ്യോ എന്നെ കൊല്ലല്ലേ, അയ്യോ എന്നെ കൊല്ലല്ലേ.
எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். இனி வீட்டில் போய் தான் இதை வந்து சமைக்கணும்.
എന്തോ എന്തോ വേണം ഋഷിക്ക്? ഏ എന്തോ വേണം?
இப்போது சக்கை அவியல் வந்து பண்ணுறதுக்காக வந்து தனித்தனியாக எடுத்துகிட்ருக்கேன். உள்ளே இருக்க சீடும் எடுக்கணும், அப்புறம் வந்து அந்த சொளையும் எடுக்கணும். ஆனால் வந்து சீடு வந்து எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அது வந்து கட் பண்ணி வர்றதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி சமையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. கேரளா சீவா ரைஸ் தான், ஒயிட் ரைஸு, குண்டு ரைஸு, அப்புறம் வந்து மீன் குழம்பு. இது வந்து வாழை மீனால் வந்து வறுத்தரைச்சி தான் நான் வந்து மீன் குழம்பு பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து ஃபிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். சக்கை அவியல் வந்து பண்ணிட்டேன். இன்றைக்கி இவ்வளோ தான் ஸ்பெஷலு. அப்பளம் பொரிக்கணும்னு நினச்சேன், நான் வந்து மறந்துட்டேன். வாழை மீன் வந்து வறுத்தரைச்சி வந்து வச்சா தான் நல்லாயிருக்கும். பச்சை தேங்காயில் வந்து பண்ணால் வந்து நல்லா இருக்காது. இங்கே மீன் குழம்பு வந்து எப்போவுமே தேங்காய் அரைச்சி தான் பண்ணுவோம். அப்புறம் ஈவினிங் ஆயிடுச்சு. ஈவினிங் வந்து விளக்கெலாம் வச்சுட்டு ரிஷிக்கு என்ன ஸ்நாக்ஸ் கொடுக்குறதுன்னு அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். டெய்லி வந்து ஸ்நாக்ஸ் என்னடா கொடுக்குறது அப்படின்னு ஈவினிங் டைம் ஆகும்போது வந்து ஒரு டென்ஷன், ரிஷிக்கு என்ன கொடுக்குறது என்ன கொடுக்குறது அப்படின்னு. இன்றைக்கி வந்து ஒரு மாதுளப்பழம் இருந்துச்சு. ஸோ அதை வந்து கட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அவனே வந்து எடுத்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு வந்து என் கையிலேருந்து வாங்கிட்டுருக்கான். எங்களோட டே இன் my life வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரியல. இதுதான் எங்களோட நேச்சர். நாங்கள் வீட்டில் வந்து இப்படி தான் இருக்கிறோம். பிடிச்சிருக்குன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிறோம் என்னென்னு.
അമ്മ പറ, അച്ഛ, അപ്പൂപ്പ, അമ്മമ്മ, ചേട്ടൻ പറ പറ, ചേട്ടൻ പറ, ചേട്ടൻ, ചേച്ചി, ചേച്ചി, അച്ചു, ചേച്ചി പറ, ചേച്ചി പറ. ഓ ആ ശരി ശരി, അമ്മ വച്ചിക്ക. മുട്ട വാങ്ങിച്ചു, മുട്ട മുട്ടയെന്ന്.
நான் வந்து இவ்வளோ நேரம் இந்த சேரில் தான் உட்காந்துருந்தேன். ஆனால் எந்திரிச்சதும் வந்து டக்குன்னு வந்து பயந்துட்டேன், என்னடா இருக்குது அப்படின்னு. அப்புறம் வந்து டார்ச் அடித்து பார்த்தப்ப தான் தெரியுது. ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து நான் வந்து ஃபோர்க் வந்து தேடிக்கிட்டே இருக்கேன், காணோம் காணோன்னு. இப்போ தான் தெரியுது இதுக்குள்ளாடி வந்து போட்டு வச்சுருக்கான் ரிஷி. இன்றைக்கி டின்னர் என்னென்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் வச்ச சாம்பார், அப்புறம் வந்து ரிஷிக்கு வந்து ஒரு புல்ஸை போட்டிருந்தேன், ரெண்டு தோசை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.